தனுசு ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 14, 2025. மூலம் ஆதாயம் உண்டாகும். இன்று மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பலனளிக்கும் ஒரு நாள். நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் காணலாம். உங்கள் செயல்கள் வெற்றியளிக்கலாம். வருமானத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வேலை. உங்களுக்கு எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். உங்கள் செயல்களில் முன்னேற்றம் காணப்படும். மேலதிகாரிகள் உங்கள் திறமையை பாராட்டுவார்கள். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். தொழில். தொழிலில் வளர்ச்சி காணலாம். புதிய முதலீடுகளுக்கு உகந்த நேரம். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கலாம். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். உறவினர்கள் ஆதரவாக இருப்பர். வீடு வாங்க அல்லது மேம்படுத்த நல்ல சூழ்நிலை உருவாகலாம். குழந்தைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். உடல் நலம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உணவில் கட்டுப்பாடு அவசியம். போதிய ஓய்வு பெறுவது நல்லது. பயணங்களில் கவனமாக இருக்கவும். பரிகாரம். விநாயகர் வழிபாடு செய்வது நல்ல பலனை தரும். பரிகாரமாக ஏழைகளுக்கு உணவு வழங்கவும். பூராடம் முன்னேற்றமான நாள். இன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முன்னேற்றமான ஒரு நாள். நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த சில விஷயங்கள் இன்று நிறைவேறலாம். எதிர்பாராத நல்ல செய்தி வரும். வேலை. உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். பணியில் பதவி உயர்வு வாய்ப்பு ஏற்படும். வேலை தேடுபவர்கள் நல்ல வாய்ப்பு பெறலாம். தொழில். தொழிலில் முன்னேற்றம் காணலாம். போட்டிகளை சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். உங்கள் தொழிலில் வருமானம் உயரும். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினர்களுடன் நல்ல உடன்பாடு காணப்படும். குடும்பப் பெண்களின் ஆதரவு கிடைக்கும். புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். உடல் நலம். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். பயணங்களில் கவனமாக இருக்கவும். மன அழுத்தம் குறையும். ஆரோக்கியமான உணவு எடுத்துக் கொள்ளவும். பரிகாரம். காமாட்சி அம்மன் வழிபாடு செய்வது நல்லது. பசுவிற்கு தீவனம் கொடுக்கலாம். உத்திராடம் அன்பு அதிகரிக்கும். இன்று உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அன்பு அதிகரிக்கும் நாள். உறவினர்களின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்வுகள் நடைபெறலாம். வேலை. மேலதிகாரிகள் உங்கள் செயல்களை பாராட்டுவார்கள். பணியில் புதிய வாய்ப்புகள் ஏற்படும். உங்கள் திறமையை வெளிப்படுத்த நல்ல சூழ்நிலை உருவாகும். வேலை தேடுபவர்கள் நல்ல வேலை பெறலாம். தொழில். தொழிலில் நல்ல வளர்ச்சி காணலாம். உங்கள் உழைப்பிற்கு நல்ல பலன் கிடைக்கும். முதலீடுகள் லாபமாக மாறும். வாடிக்கையாளர்களின் ஆதரவு அதிகரிக்கும். குடும்பம்.
உறவினர்களுடன் நல்ல நேரம் கழிப்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். உங்கள் வார்த்தைகள் முக்கியமானதாக இருக்கும். அன்பு, ஆதரவு அதிகரிக்கும். பரிகாரம்: சிவன் கோயிலில் வழிபாடு செய்யலாம். வறியவர்களுக்கு உணவு வழங்கலாம்.